வணக்கம் நண்பர்களே. TRB TET lab assistant special teacher காலி பணியிட விவரத்தை டிஆர்பி வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர்கள் எந்தெந்த மாவட்டத்தில் எந்த பள்ளியில் காலியிடம் இருக்கும்னு முதல்ல லிஸ்ட் எடுத்தாங்க. முதன்மை கல்வி அலுவலர்கள் அந்தந்த தலைமை ஆசிரியர்கள் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தகவலை அனுப்பினார்கள். அங்கேருந்து டிஆர்பிக்கு அது கலெக்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களும் எந்தெந்த ஸ்கூலில் இருக்கிறாங்கன்னு அதையும் ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 10,000 போஸ்டிங் இருக்கிறதாக தகவல் வெளிவருகிறது. ஸோ அந்த லிஸ்ட்டும் இப்போ அரசிடம் தயாராக இருக்கிறது, டிஆர்பியிடம், சரிங்களா? டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய எத்தனை பேர் தேவைப்படுற லிஸ்ட்டு இருக்குது. அதே மாதிரி இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுடைய லிஸ்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா லேப் அசிஸ்டண்ட் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில், அதாவது 11, 12 மேல்நிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், இந்த பள்ளிகளில் இருக்கிற பள்ளிகளில் லேப் அசிஸ்டன்ட்ன்ற ஒரு போஸ்டிங் வந்து 2015இல் ஆரம்பித்தாங்க. ஒரு 4000 பக்கத்தில் போஸ்டிங் அப்போ போட்டாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அந்த லிஸ்ட்டையும் கலெக்ட் பண்ணி தலைமை ஆசிரியர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள் கொடுத்தாங்க. அங்கேருந்து டிஆர்பிக்கு அனுப்பிட்டாங்க. பிறகு ஸ்பெஷல் டீச்சர், தையல், ஓவியம், இசை இந்த மாதிரி இருக்கிற டீச்சர்ஸும் லிஸ்ட் எடுத்தாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாமே இப்போ தமிழக அரசிடம், அதாவது டிஆர்பியிடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஜனவரியில் இந்த அரசினுடைய கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்க போகுது. அதில் இவங்க பட்ஜெட்டில் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு அறிவிப்பாங்க. அது ஒரு இடைக்கால பட்ஜெட்டாக தான் இருக்கும் எப்படி பார்த்தாலும். ஏன்னா அடுத்து எலெக்ஷன் வரப்போகிறதால அதில் 110 விதியின் கீழே பல அறிவிப்புகள் வெளிவர வாய்ப்பு அதிகம் நண்பர்களே. முதலமைச்சர் நேரடியாக அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ அறிவிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்னா, இது அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இவங்க வந்து தேர்தல் நடைமுறை வருவதற்கு முன்பே இவங்க அறிவிச்சிட்டாங்க, இல்லை பற்றி அறிவிக்க போகிறாங்கன்னு வைங்களேன். இதனால் தேர்வு நடத்துவதற்கோ ரொம்ப ஒன்றும் பிரச்சனை வராது. எனினும் மிக குறைந்த கால இடைவெளி இருப்பதால் இப்போதைக்கு நடத்துவதற்கு மிக கடினம் என்றாலும், எலெக்ஷன் மே மாதம் எலெக்ஷன், அதாவது ஏப்ரலோ மேலேயோ எலெக்ஷன் முடிஞ்சு மே மாதத்திலேயேவும் புது அரசு பதவியேற்றிடும். ஸோ பதவி ஏற்ற பிறகு அடுத்து வர்ற அரசு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்ட இந்த மாதிரி பதவிகளுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், லேப் அசிஸ்டன்ட், ஸ்பெஷல் டீச்சர், அதே மாதிரி ஹேண்டிகேப்டு டீச்சர்ஸ் அவங்களுக்கும் எல்லாம் ஒரு தேர்வை வச்சு இந்த பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற ஒரு எல்லா போஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 20,000 போஸ்டிங்னு வச்சுக்கோங்களேன். முதுகலை பட்டதாரி, லேப் அசிஸ்டன்ட், ஸ்பெஷல் டீச்சர், அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் அவங்களுக்கும் சேர்த்து ஒரு 20,000 போஸ்டிங் பக்கத்தில் போடுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ஏனென்றால் கிட்டத்தட்ட தமிழக அரசு பள்ளிகளில் 5 லட்சம் மாணவர்கள் அதிகமாக, 5 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் சேர்ந்திருப்பதாகவும், எனவே அவர்களை அந்த விகிதாச்சார முறைப்படி இப்போ பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர்களுக்கு 1:60 என்ற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி பட்டதாரி, இடைநிலை பட்டதாரி அதுக்கும் அந்த விகிதாச்சார முறைப்படி கண்டிப்பாக நிரப்ப வேண்டியிருக்கு. ஏற்கனவே 2019இல் 12,000 ஆசிரியர்கள் எக்ஸஸாக இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். 2019இல் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆக போகுது. அந்த நியூஸ் வந்து 1 இயர் ஆக போகுது. இதில் பல பேர் ரிட்டையர் ஆகியிருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும். நீங்களும் பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற இல்லை பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஊரில் இருக்கிற ஸ்கூலை பார்த்தாலேவும் காலி பணியிடமாக இருக்கும். அதே மாதிரி பல ஆசிரியர்கள் ஹெட்மாஸ்டராக ப்ரொமோஷன் ஆகிட்டாங்க. ஸோ எந்த நேரத்திலையும் முக்கியமாக ஜனவரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கும்போது அறிவிப்புகள் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிற நண்பர்களே. எனவே நீங்களுடைய இப்பொழுதே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்போயே ப்ரிப்பரேஷன் பண்ணால் தான் ஈஸியாக உங்களால் வெற்றி அடைய முடியும். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆபத்தில் விளையும். ஆபத்து எனக்குள்ள என்னென்னா அது உங்களால் எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடிஞ்சு மார்க் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட தமிழகத்தில் கிட்டத்தட்ட 7 லட்சம் ஆசிரியர்கள் டிஆர்பி, அதாவது டெட் எழுதுனா டெட்டு வச்சாங்கன்னா 7 லட்சம் ஆசிரியர்கள் வரைக்கும் எழுதுகிறாங்க. அதே மாதிரி டிஆர்பி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ஆசிரியர்கள் அதுக்கு போட்டியிடுறாங்க. ஸோ டிஆர்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர், டெட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் பேர் பக்கத்தில் போட்டிடுறாங்க. டெட்டுக்கு வந்து ஏற்கனவே என்ன ஒரு அறிவிப்பு இருக்குதுன்னா, ஏற்கனவே 84,000 பேர் பாஸ் ஆகியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு தேர்வு வைத்து பணியிடங்களை நிரப்பலாம் என்று நேற்று கூட பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஒருத்தர் நண்பர் வந்து சிஎம் செல்லில் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு மனு கொடுத்துருக்காங்க, எப்போ போஸ்டிங் போடுவீங்கன்னு டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு. அதற்கு மாண்புமிகு செக்ரட்டரி, டிஆர்பியினுடைய செக்ரட்டரி ஏற்கனவே உள்ள ஜிஓ படி அவர்களுக்கு ஒரு தனியாக ஒரு தேர்வு நடத்தி அதிலிருந்து பணி வாய்ப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே அந்த ஏற்கனவே 84,000 ஆசிரியர்கள் உங்களுடைய சப்ஜெக்ட்லேயும் சைக்காலஜிலையும் நல்ல தரவாகிறது நன்று. மேலும் அதில் 45 வயது மேற்பட்டவர்களுக்கு ஏதாவது ரிலாக்ஸேஷன் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. எக்ஸாம் எழுத இல்லை, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு. ஜனவரியில் தான் எல்லாமே தெரிய வரும்னு மேக்ஸிமம் எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்குறோம். ஆகவே நண்பர்களே, உங்கள் சப்ஜெக்டில் நீங்கள் ரெடியாகுங்க. மேலும் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டமைப்பு தலைவர் தியாகராஜன் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இப்போ டெட் பாஸ் பண்ணவங்க யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். புரோக்கர்கள், ஒரு சில புரோக்கர்கள் வந்து நான் டிஆர்பிலேருந்து எனக்கு ஆளை தெரியும், அவரை தெரியும், உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 20 லட்சம் 30 லட்சம் வரைக்கும் கேட்டு பணியிடம் போட்டு தருவதாக ஒரு சிலர் ஏமாந்திருப்பதாக தெரிய வருகிறது. அந்த மாதிரி யாரும் ஏமாற வேண்டாம் நண்பர்களே. இது போன்ற தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.